இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை விஸ்வநாதபுரத்துக்கு பக்கத்தில் வருது. வீடு வந்து கட்டி ஒரு பதினெட்டு வருஷம் இருக்கும். ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. மொத்தம் வந்து அஞ்சரை சென்டு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ரோடு வந்து இருபத்தஞ்சு அடி ரோடு. விலை வந்து எழுபது லட்சம் சொல்கிறாங்க. வீடு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பெர்சன்டேஜு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நன்றி.